மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தொடர்பான மேலும் தகவலை பகிர்வதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த சம்பிரதாயங்கள் என்ன, இறுதி சடங்கு எப்போ நடக்க இருக்கிறது, முழு விவரங்கள்.
சலோமி, உடல் நலக்குறைவு காரணமாக நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் நேற்று இரவு அவர் மரணம் அடைந்தார். அதன் பிறகு அவருடைய உடல் என்பது மருத்துவமனையிலிருந்து வளசரவாக்கத்தில் உள்ள அவருடைய வீட்டிற்கு கொண்டு வர செல்லப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடலுக்கு சினிமா துறையினர் மற்றும் பொதுமக்கள், குறிப்பாக அரசியல் கட்சி சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் இந்த ஏராளமானோர் இன்று காலையிலிருந்தே அவருடைய உடலுக்கு என்பது அஞ்சலிகள் என்பது செலுத்தப்பட்டு வந்தது. அதன் பிறகாக மாலை ஒரு 4 மணி அளவில் அவருடைய குடும்பத்தினர் அவருடைய இறுதி சடங்குகள் அவருடைய இல்லத்தின் முன்பாகவே நடைபெற்றது. அதன் பிறகு அவருடைய உடலை வாகனம் மூலமாக ஏற்றி சாலை வழியாக 3 கிலோமீட்டர் வரை சாலை வழியாக அவருடைய உடலை கொண்டு வந்தார்கள். கொண்டு வர செல்லக்கூடிய நிலைகளில் சாலை முழுவதுமாக பொதுமக்கள் நின்று அவருக்கு இறுதி அஞ்சலி என்பது செலுத்தினார்கள். அதன் பிறகாக இந்த அதாவது வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய மின் மயானத்திற்கு அவருடைய உடல் சரியாக 5 மணி அளவில் கொண்டு வந்தார்கள். தற்போது ரோபோ சங்கருடைய உடலுக்கு, அதாவது பிருந்தாவனம் நகரில் அமைந்துள்ள சுடுகாட்டில் அவருடைய உடலுக்கு ரோபோ சங்கருடைய குடும்பத்தினர்கள் தற்போது இறுதி அஞ்சலி என்பது, இறுதி அந்த மரியாதை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இறுதி மரியாதை முடிந்த பிறகு அவருடைய உடல் இந்த மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக இந்த இறுதி சடங்கில் அவருடைய குடும்பத்தை சார்ந்த முக்கியமான நபர்கள் தற்போது கலந்து கொண்டு அவருடைய உடலுக்கு என்பது இறுதி மரியாதை என்பது செலுத்தி வருகிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அவரது உடலுக்கு அவருடன் பணியாற்றியவர்கள், குடும்பத்தார் அனைவரும் பிரியாவிடை அளித்து வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். அவர் மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குடும்பத்தினர், திரை உலகினர் கண்ணீர் மல்க இறுதி அஞ்சலி செலுத்தி அவருக்கு பிரியாவிடை அளித்து வருகின்றனர். மறைந்த நடிகர் ரோபோ சங்கருக்கு அவரது உறவினர்கள், அவருடன் பணியாற்றிய நடிகர்கள், கலைஞர்கள் அனைவரும் இறுதி அஞ்சலி செலுத்தி அவருக்கு பிரியாவிடை அளித்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்திற்கு நடிகர் ரோபோ சங்கரின் உடல் கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. இறுதி சடங்குகள் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவு காரணமாக நேற்று இரவு உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் இறுதி அஞ்சலிக்காக வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து திரையுலகத்தை சார்ந்த நடிகர்கள், கலைஞர்கள், நகைச்சுவை நடிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சென்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவரது உடல் வாகனம் மூலம் இறுதி ஊர்வலத்திற்கு கொண்டு வரப்பட்டு தற்பொழுது மின் மயானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. ரோபோ சங்கர் உடலுக்கு அவரது உறவினர்கள், குடும்பத்தார் அனைவரும் பிரியாவிடை அளித்து வருகின்றனர். தனது 46 வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் நேற்றிரவு உயிரிழந்தார். 1978இல் பிறந்து தற்பொழுது 46 வயதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். ரோபோ சங்கருக்கு அவரது உறவினர்கள் பிரியாவிடை அளித்து வருகின்றனர். வேலைக்காரன், இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, மாரி, புலி, விசுவாசம் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் அவர் தனது தனித்துவமான நகைச்சுவையை வெளிப்படுத்தி சிறந்த கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தி மக்களால் கவரக்கூடியவராக திகழ்ந்து வந்தார். திரையுலகில் தனக்கென தனி அடையாளத்தை பதித்தவர். கடுமையான கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிரவு சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிந்தது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்ததாகவும் அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்ததாகவும் கூறப்பட்டது. தற்பொழுது அவரது உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. மஞ்சள் காமாலை நோயிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். அவரது மறைவு திரையுலகினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த நிலையில் பல்வேறு தரப்பினர் அவருக்கு இரங்கலை தெரிவித்து வந்தனர். நேற்று இரவு முதலே திரையுலகை சார்ந்தவர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வந்தனர். தற்பொழுது அவரது உடல் இறுதி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மின் மயானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் ரோபோ சங்கரின் உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. திரையுலகில் முன்னணி நடிகர்களாக திகழும் நடிகர்களுடன் அவர் பணியாற்றி தனக்கென தனி சிறப்பை அவர் கொண்டு திகழ்ந்து வந்தார். ரோபோ சங்கருக்கு அவரது உறவினர்கள் பிரியாவிடை அளித்து வருகின்றனர். சின்ன திரையிலிருந்து சிறு சிறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அவரது தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்தி வெள்ளித்திரை வரை பயணம் செய்து முன்னணி நடிகர்களுடன் அவர் நட்பு ரீதியாகவும் நடிப்பு ரீதியாகவும் தொடர்ந்து நல்ல மனிதராக திகழ்ந்து வந்தார். தனது 46 வயதில் அவர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இன்று அவரது உடல் ஊர்வலமாக இறுதி ஊர்வலத்திற்கு கொண்டு வரப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. உடல்நலக்குறைவால் நேற்றிரவு நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்ததை தொடர்ந்து தற்பொழுது அவரது உடல் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இறுதி நடிகர் ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இறுதி சடங்குகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அவரது உறவினர்கள், குடும்பத்தார்கள், அவருடன் பணியாற்றிய கலைஞர்கள் அனைவரும் அவருக்கு இறுதி சடங்குகளில் உடனிருந்து அனைத்து சடங்குகளிலும் பங்கேற்று அவருக்கு பிரியாவிடை அளித்து வருகின்றனர். அதற்குரிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் அவரது உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அவரது குடும்பத்தார் தற்பொழுது இறுதி சடங்குகளில் பங்கேற்று வருகின்றனர். உடல்நலக்குறைவு காரணமாக நேற்றிரவு தனியார் மருத்துவமனையில் உயிரிழந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. நடிகர் ரோபோ சங்கர் உடலுக்கு பல்வேறு தரப்பினர் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவருக்கு பிரியாவிடையும் அளித்து வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். தனது 46 வயதில் கடுமையான கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு காரணமாக நேற்றிரவு அவர் உயிரிழந்தார். தொடர்ந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு வந்தது. அவரது இல்லத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் திரையுலகினர், அரசியல் கட்சி தலைவர்கள், குடும்பத்தார்கள் அனைவரும் இறுதி அஞ்சலி செலுத்தி வந்தனர் காலை முதலே. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவரது உடல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மின் மயானத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான இறுதி சடங்குகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அவரது குடும்பத்தார் தரப்பில் அந்த இறுதி சடங்குகள் நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த இறுதி ஊர்வலத்திலும் இறுதி சடங்குகளிலும் அவருடன் பணியாற்றிய கலைஞர்கள், அவரது உறவினர்கள், குடும்பத்தார் அனைவரும் பங்கேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
உடல்நலக்குறைவால் நேற்றிரவு உயிரிழந்த நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம் நடைபெற்று முடிந்து இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. திரையுலகில் தனக்கென தனித்துவமான நடிப்பையும் நகைச்சுவையும் வெளிப்படுத்தி அனைவர் மனதிலும் இடம் பிடித்தவர் நடிகர் ரோபோ சங்கர். தொடர்ந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இரவு அவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். கடுமையான கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு காரணமாக அவர் உயிரிழந்தார். தற்பொழுது அவரது உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. ஏற்கனவே மஞ்சள் காமாலை நோயிலிருந்து மீண்டு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் மீண்டும் உடல் நலம் குன்றி படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்ததாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு அவரது உடல் கவலைக்கிடமான நிலையில் சென்று உயிரிழந்தார். தொடர்ந்து தற்பொழுது அவரது உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெற்று வருகிறது. அவரது குடும்பத்தார் தற்பொழுது இறுதி சடங்குகளில் பங்கேற்று வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. தனது 46 வயதில் அவர் உயிரிழந்தார். திரையுலகில் முன்னணி நடிகர்களுடன் அவர் பணியாற்றியிருக்கிறார். சின்ன திரையிலிருந்து படிப்படியாக உயர்ந்து முன்னணி நடிகர்களாக திகழும் விஜய், அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் அவர் பணியாற்றியிருக்கிறார். தனித்துவமான நகைச்சுவையும் நடிப்பையும் தனது ரோபோ டான்ஸ் உள்ளிட்ட அனைத்து கலைகளையும் கொண்டு மக்களை வெகுவாக கவர்ந்தவர் நடிகர் ரோபோ சங்கர். தொடர்ந்து பல படங்களில் அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டு நடித்து வந்த சூழ்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு படப்பிடிப்பு தளத்தில், காட்ஸிலா படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்ததாக கூறப்பட்டது. இரத்த வாந்தி எடுத்து மயங்கி விழுந்ததாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் மிகவும் கவலைக்கிடமான ஒரு நிலைக்கு சென்று அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை பகிர்வதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம் முடிக்கப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம். நடிகர் ரோபோ சங்கருக்கான இறுதி சடங்குகள் தற்போது நடைபெற்றது. காரணமாக நேற்று இரவு காலமான ரோபோ சங்கருக்கு பல்வேறு உறவினரும் நேரடியாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். இப்படிதான் இன்னும் சற்று நேரத்தில் சங்கரின் உடல் செய்யப்படும்.
இறுதி சடங்குகள் நடிகர் ரோபோ சங்கருக்கு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நந்தினி, தற்பொழுது நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம் முடிக்கப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெற்று வருகிறது. மேலும் தகவல் என்ன?
வணக்கம். காமெடி நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கான இறுதி சடங்குகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ரோபோ சங்கரின் உடல் மின் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி சடங்குகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குடும்பத்தினர், திரையுலகினர் என அனைவரும் தங்களுடைய இறுதி சடங்கை மேற்கொண்டு வருகிறார்கள். காமெடி நடிகர் ரோபோ சங்கர் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு சென்னையில் காலமானார். அவருக்கு 46 வயது ஆகிறது. சில நாட்களுக்கு முன்பு காட்ஸிலா பட துவக்க விழா தளத்தில் ரத்த வாந்தி எடுத்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுநீரக பாதிப்பு, உணவு குழாய் பாதிப்பு காரணமாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ரோபோ சங்கர் உயிரிழந்திருக்கிறார். ரோபோ சங்கருக்கு பிரியங்கா என்ற மனைவியும் இந்திரஜா என்ற மகளும் இருக்கிறார்கள். தர்ம சக்கரம் படம் தொடங்கி மாரி, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, தேசிங்கு ராஜா, புலி, விஸ்வாசம், இரும்பு திரை உள்ளிட்ட பல படங்களில் நடித்தவர் ரோபோ சங்கர். மதுரையை சார்ந்த சங்கர் மேடை நிகழ்ச்சிகளில் ரோபோ வேடமிட்டு டான்ஸ் ஆடுவதில் பிரபலமானார். அதனால் ரோபோ சங்கர் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் தனியார் டிவி காமெடி நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமானார். கமல்ஹாசனின் தீவிர ரசிகரான ரோபோ சங்கர் கதாநாயகனாக நடிக்க தயாராகி வந்தவர். நவம்பரில் வர இருக்கக்கூடிய கமல்ஹாசன் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடவும் அதை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தவும் திட்டமிட்டிருந்த நிலையில் உடல்நலக் குறைவு காரணமாக தற்போது காலமாகி அவருக்கான இறுதி சடங்குகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 2023ஆம் ஆண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்பட்டு சிகிச்சை பெற்றார். வெகுவாக உடல் எடை குறைந்து பிறகு மீண்டு வந்தார். மீண்டும் படங்களிலும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வந்த நிலையில் சினிமாவில் ரஜினிகாந்த், விஜய், அஜித், தனுஷ், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், சிம்பு உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்திருக்கிறார். ரோபோ சங்கர் ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிக்க இருந்தார். அதற்கான பணிகளும் நடந்து வந்தன. அதற்குள் தற்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் ரோபோ சங்கரின் உடல் சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நேற்று இரவு முதலே பல்வேறு திரையுலகினர் அவருக்கு நேரடியாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். திரையுலகினர் மட்டுமல்லாமல் சின்னத்திரை நடிகர்கள், துணை நடிகர்கள் என திரளானோர் ரோபோ சங்கரின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய நிலையில் தற்போது ரோபோ சங்கரின் உடல் மின்மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டு அந்த இறுதி சடங்குகள் என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மனைவி, மகள், பேரன் உள்ளிட்டோரும் தற்போது மின்மயானத்திற்கு வருகை தந்த அந்த இறுதி சடங்குகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு திரையுலகினரும் தங்களுடைய கண்ணீர் மல்க அவருக்கு பிரியா விடை அளித்து வருகிறார்கள். நடிகர் ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் ஏற்கனவே பல்வேறு திரைப்படங்களில் நடித்து பிரபலமான நிலையில் தொடர்ச்சியாக இன்று காலை முதலே ஏராளமான அரசியல் பிரபலங்கள் மட்டுமின்றி திரையுலகினர், துணை நடிகர்கள் என அனைவரும் பிரியா விடை அளிக்கக்கூடிய வகையில் தன்னுடைய கண்ணீர் மல்க அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக சாலை வாயிலாக ரோபோ சங்கரின் உடல் என்பது மின்மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டு தற்போது மின்மயானத்தில் இறுதி சடங்குகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் ரோபோ சங்கரின் உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக அவருடைய மனைவி பிரியங்காவை பொறுத்தவரையில் நடனமாடி அவருக்கு அந்த இறுதி மரியாதையை செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு நல்ல விஷயங்களை மேற்கொண்டவர் என்பதே பல்வேறு திரையுலகினர் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தாக இருந்து வரக்கூடிய நிலையில்தான் ஏராளமானோர் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு மட்டுமின்றி மின்மயானத்திற்கும் வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு நபர்களுக்கும் உதவி செய்திருக்கிறார் என்பதே அவர்களின் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தாக நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் நடிகர் ரோபோ சங்கர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு காலமானார். அவருக்கான இறுதி சடங்குகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சற்று நேரத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.
இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கைட் பண்ணி சினிமாவிலையும் டெலிவிஷன்லையும் அவங்கள என்கரேஜ் பண்ணி பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு ஒரு பெரிய டேலண்ட் அவர். அண்ட் இது ஒரு ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா ஒரு அவ்வளவு யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணி மோல்டு பண்ணி ஒரு பெரிய இடத்துல வச்சது ஒரு எக்ஸப்ஷனல் டேலண்ட். tamil சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு.
ஸோ அவருடைய பிரிவு திரையுலகத்தில் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நஷ்டம் தான். ஸோ நல்ல பேரோடு இருந்தார், நல்ல புகழோடு இருந்தார். ஸோ அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சாங்க. சினிமாவில் என்றைக்குமே ரோபோ சங்கர்னா அவர் பேர், அவர் நடித்த படங்கள் மூலமாக என்னென்னைக்கு இருந்துட்டு இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பிரார்த்தனை பண்ணி மறுபடியும்
என்னுடைய அன்பு சகோதரர் robo Shankar. Robo சங்கருக்கு உடல்நிலை சரியில்லைன்றது எனக்கு தெரியும். பட் இப்படி ஒரு செய்தி வரும்ன்றது நான் எதிர்பார்க்காத ஒரு செய்தி. ரொம்ப சிறு வயசு. இந்த சுத்தவன்னு எல்லோரும் நல்லவன் சொல்லுவாங்க, அந்த நல்லவன் சொல்லலை நான். அவன் ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அன்பாக தான் இருப்பான். யாருக்கிட்டையும் முறைச்சி பேசி கோபத்தில் பேசுனதாகவே கிடையாது. ரொம்ப ஒரு அன்பான ஒரு இதயம். அவரோட நான் ரோபோ சங்கரோட இந்த விஜய் டிவிலாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது மட்டும் எங்களோட ஒரு படம் செஞ்சார், அருள்நிதி அதில் ஹீரோ. அப்போ இவர் செஞ்சார் காமெடினா எக்ஸலண்ட், அதாவது டைமிங் காமெடி நல்லா பண்ணுவார். எப்படி இருந்தாலும் திரையுலகத்திற்கு மட்டுமல்ல, சின்ன திரைக்கும் ஒரு பெரிய லாஸ் ஆஃப் robo Shankar.
அன்பு தம்பி ரோபோ சங்கரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் கலையுலகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் அவரும் சிங்கப்பூர் சலூன்ல ஒன்னா நடிச்சோம். வயசு வித்தியாசம் பார்க்காம ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குவோம். ரெண்டு பேரும் தலைவர் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னன்ல வர வசனத்தை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவரு சூப்பரா பேசுவார், நானும் சூப்பரா பேசுவேன். அவர் நாடோடி மன்னன்ல ஒரு சீனை பேசினாருன்னா நான் ஒரு சீனை பேசுவேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி 1001 ரிலீஸ் ஆனப்ப நானு, தம்பி மயில்சாமி, ரோபோ சங்கர்லாம் ஒன்னா போய் அந்த படம் பார்த்து ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைய மாதிரி வாத்தியார் வர சீன்ல எல்லாம் விசில் அடிச்சு கைதட்டி மகிழ்ந்த அந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு பசுமையா ஞாபகத்தில் இருக்குது. ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். 46 வயசு தான் ஆச்சு. அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து மனதைரியத்தோடு இருக்கணும். ஆழ்ந்த இரங்கல்கள்.
தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க.
அன்பு தம்பி ரோபோ சங்கரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் கலையுலகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் அவரும் சிங்கப்பூர் சலூன்ல ஒன்னா நடிச்சோம். வயசு வித்தியாசம் பார்க்காம ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குவோம். ரெண்டு பேரும் தலைவர் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னன்ல வர வசனத்தை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவரு சூப்பரா பேசுவார், நானும் சூப்பரா பேசுவேன். அவர் நாடோடி மன்னன்ல ஒரு சீனை பேசினாருன்னா நான் ஒரு சீனை பேசுவேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி 1001 ரிலீஸ் ஆனப்ப நானு, தம்பி மயில்சாமி, ரோபோ சங்கர்லாம் ஒன்னா போய் அந்த